அனைவருக்கும் வணக்கம். பெருவாயின் முள்ளியார் தன்னுடைய நூல் ஆசாரக்கோவையில் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை வளமுள்ளதாக மாற்ற எட்டு வகையான விதைகளை விட வேண்டும் என்று கூறுகிறார். அந்த எட்டு வகையான விதைகளை பற்றி நாம் பார்ப்போம். பிறர் நமக்கு செய்த உதவிக்கு நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும். பிறர் நமக்கு செய்த தீமைகளை பொறுத்து பொறுமையோடு இருக்க வேண்டும். இனிய சொற்களை சொல்ல வேண்டும். எந்த உயிரையும் துன்பம் செய்யக்கூடாது. கல்வி அறிவோடு இருத்தல். பிறர்க்கு உதவி செய்து தமக்கும் தன்னை சார்ந்தவருக்கும் பிறருக்கும் உதவி செய்து வாழ வாழ்தல். அறிவோடு இருத்தல். நல்ல மக்களோடு நல்ல மக்களோடு நட்பு வைத்து கொள்ளுதல். இந்த எட்டும் ஒரு மனிதன் செல்வ செழிப்போடும் வளமோடும் வாழ்வதற்கான விதை என்று பெருவாயின் முள்ளியார் ஆசாரக்கோவையில் தெளிவாக கூறுகிறார். எனவே மேற்சொன்ன எட்டையும் மேற்கொண்டு நாம் வளமோடு வாழ்வோம். மிக்க நன்றி.